சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழுவது கூடுமா கூடாதா? உலகமெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழுகிறார்களே, இது மார்க்கத்திற்கு முரணானதா? அதுவும் பள்ளியிலே வைத்து அதற்கென்று தனி இடத்தை ஒதுக்கி செய்கிறார்களே, இது கூடுமா கூடாதா? அல்லது மௌலிது ஓதுவதற்கு பகரமாக குர்ஆன் ஓதலாமே, அது நன்மை அல்லவா? இப்படியெல்லாம் பலவிதமான கேள்விகள் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளாகவே இது வட்டமிட்டு கொண்டே இருக்கிறது. யாரெல்லாம் மௌலிது ஓதுவது கூடுமா கூடாதா என்று சொன்னவர்களெல்லாம் இன்று படிப்படியாக ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டதை நாம் பார்த்து வருகிறோம். எங்கு போனார்கள் என்றும் தெரியவில்லை. முன்னதெல்லாம் பிட் நோட்டீஸ்லாம் வரும், தெருமுனை பிரச்சாரம்லாம் செய்யப்படும். இன்றைக்கி வலைதளங்களில் ஆங்காங்கே ஒரு சிலர்கள் கூவிக்கொண்டு கத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சிறுகைர், நம் யாரையும் குறை சொல்வது நமது நோக்கம் அல்ல, யாரையும் குறைத்து பேசுவதும் நம்மளுடைய நோக்கம் அல்ல, யாரையும் திட்டுவதும் நம்மளுடைய நோக்கம் அல்ல. நம்மளுடைய தரப்பில் இருக்கக்கூடிய ஹக்கை, ஆதாரத்தை, தெளிவை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்வதற்கு ஆதாரமே நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அது அடிப்படையிலே தவறாக இருக்கிறது. யாரெல்லாம் நபிகள் நாயகத்தை புகழக்கூடாது என்று சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் ரசூலுல்லாஹுவை புகழ்ந்து விட்டுத்தான் புகழக்கூடாது என்று சொல்கிறார்கள். காரணம், அவங்க பேரே முஹம்மத். முஹம்மது நல்லா பேர் சூட்டி இருக்கான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. முஹம்மத் என்றால் புகழப்பட்டவர், புகழுக்குரியவர், புகழுக்கு சொந்தக்காரர். ஒருவர் வந்து நபிகள் நாயகத்தை வந்து புகழக்கூடாதுன்னு சொல்றார் அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து புகழக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது புகழுக்கு சொந்தக்காரரை நீங்கள் புகழக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அடிப்படையிலே முரணா இருக்கு. அல்லாஹ்வே புகழுக்கு சொந்தக்காரன் பெயர் சூட்டிட்டான், அதுக்கப்புறம் நம்ம புகழலாமா புகழக்கூடாதா அப்படிங்கிற இந்த ஆதாரம் கேட்பதே மிகப்பெரிய தவறு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு செய்தியையும் நினைவூட்டுகின்றேன். அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களை படைக்கலண்டா உலகத்தையே படைச்சிருக்க மாட்டேங்கிறான். உலகத்தையே படைச்சது நபிகள் நாயகத்திற்கு. அவர்கள் மூலியமாகத்தான் அனைத்துமே படைக்கப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நாம் அவர்கள் மீது அன்பை நாம் வைக்க வேண்டும், புகழ வேண்டும் என்பதெல்லாம் அந்த அடிப்படை விஷயங்களிலேயே அது முரண்படுகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னுடைய காலத்திலே அந்த புகழ்ச்சி இருந்ததா?
என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. ஏதோ பலகீனமான ஹதீஸு அங்கும் இங்குமாக ஓரமாக ஒட்டி கொண்டிருந்ததை கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதல்ல. வலுவான தெளிவான ஹதீஸு, ஹசனான ஹதீஸு, இது குவத்தான ஹதீஸு, எல்லா ஹதீஸ் கிதாபுலையும் பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யாரு? உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமினீன்களுடைய தாய் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து திருமதி ஷெரீஃபில் 2846வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நம்ம விஷயத்துக்கு வரலாம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தார்கள். எப்படி? யதஉ லி ஹஸ்ஸான, ஹஸ்ஸான் என்ற ஒரு கவிஞருக்கு, ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று சொல்லுவார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவங்க ஒரு கவிஞராக இருந்தாங்க. 120 வருஷம் உலகத்தில் வாழ்ந்தாங்க. முதல் 60 வருஷம் அவங்களுக்கு வேலையே நபிகள் நாயகத்தை திட்டுவது மட்டும்தான், ஏசுவது மட்டும்தான். முதல் 60 வருஷம் ரசூலுல்லாஹ்வே அவரை போன்று ஏசியது கிடையாது. அப்படி ஏசியவருக்கு அதற்கு பரிகாரமாக இன்னொரு 60 ஆண்டுகளை அந்த ஹஸ்ஸானுக்கு அல்லாஹ் கொடுத்தான் உலகத்தில் வாழ்றதுக்கு. அந்த பின்னால் உள்ள 60 ஆண்டுகள் முன்னால் உள்ள 60 ஆண்டுகளுக்கு பகரமாக, அதனுடைய பரிகாரமாக ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்தே தன்னுடைய கடைசி 60 ஆண்டுகள் கடந்தது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பரன் ஃபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதுல ஒரு மிம்பர் ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. என்ன அமைச்சு கொடுத்தாங்க? மிம்பர். யகூமு, அந்த மிம்பர்ல அவர் ஏறுவாரு. யகூமு அலைஹி காயிமன், ஏறி நிற்பார். யுஃபாஹிரு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து பாடுவதற்காக வேண்டி, அவர்களுடைய புகழை எடுத்துரைப்பதற்காக வேண்டி அந்த மிம்பரிலே ஏறி அவர் என்ன செய்வார்? புகழுக்குரிய வாசகங்களை, வாக்கியங்களை அவர் செய்வார். அது மட்டுமல்ல, அவு கால யுனாஃபிஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். அவருடைய பெருமைகளை பேசுவதற்காக வேண்டி, யாருடைய பெருமை? அல்லாஹுவினுடைய ரசூலாக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைகளை பாடுவதற்காக வேண்டி, புகழ்வதற்காக வேண்டி, அதே போன்று அவர்கள் சார்ந்த எல்லா விஷயங்களையும் ஒரு கவிநடையிலே சொல்வதற்காக வேண்டி அந்த மிம்பரிலே ஏறி அவர்கள் இதை செய்வார்கள் அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யகூலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தன்னை புகழ்ந்து பாடக்கூடிய அந்த ஹஸ்ஸானுக்கு என்ன செய்தார்கள் என்றால், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யுஅய்யிது ஹஸ்ஸானி பிரூஹில் குதுசி, பரிசுத்தமான ரூஹை கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹஸ்ஸானை வலுப்படுத்துவானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவும் செஞ்சிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க? துவாவும் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எதற்காக வேண்டி மா யுஃபாஹிரு ஐ யுனாஃபிஹு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்ததற்காக வேண்டி, அவருடைய பெருமைகளை சொல்லியதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வானாக, அவரை அல்லாஹ் உறுதிப்படுத்துவானாக என்பதாகவெல்லாம் துவா செய்த இந்த செய்தி திருமதி ஷரீஃபில 2846வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, புகழ் கூடாது என்றிருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக வேண்டி மிம்பர் அமைத்து கொடுக்க வேண்டும்? அப்ப பள்ளியில ரசூலுல்லாஹுவை புகழ்வதற்கு ஒரு இடம் அமைக்கலாம் என்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி நமக்கு வழிமுறை. அந்த அடிப்படையிலிருந்து எல்லா பள்ளிகளிலையும் நபிகள் நாயகத்தை புகழ்வதற்காக வேண்டி தனி இடம் அமைத்து அந்த இடத்திலே வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறோம். ஒன்று. இரண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அது தெரிந்தவர்கள் ஆகச் சிறந்தவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை ஏன் புகழ்றீங்க, புகழாதீங்க, அதெல்லாம் கூடாது அப்படின்னு தடுத்திருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கவும் இல்லை, அதை ஆமோதித்திருக்கின்றார்கள். அந்த ஆமோதித்ததின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உலகமெல்லாம் கடைசி வரைக்கும் புகழும். இந்த புகழை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல ஏதாவது சொல்லியிருக்கானா அப்படின்னா, சூரத்துல் அலம் நஷ்ரஹ் என்ற சூறால அல்லாஹ் சொல்றான், வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய கீர்த்தியை கியாமத் நாள் அல்ல, அதை தாண்டியும் உங்களுடைய கீர்த்தியை உங்களுடைய புகழை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையில சொல்லித் தருகின்றான். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழக்கூடிய அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க துவாவும் செஞ்சிருக்காங்க, துவா செஞ்சிருக்காங்க. அவங்க படிச்ச கவிகள்ல எப்படிப்பட்ட கவிகள்லாம் இருக்கிறது என்பதை பாருங்கள். வஅஹ்ஸன மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை விட சிறந்த ஒரு நபரை என் கண்கள் இதுவரைக்கும் கண்டதில்லை என்ற ஒரு வரி. அடுத்து வஅஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா, உங்களை போன்ற அழகான ஒரு நபரை உலகத்திலே எந்த பெண்மணியும் பெற்றெடுத்ததில்லை என்பது இரண்டாவது கவியினுடைய வரி. மூன்றாவது, ஹுலிக்த முபர்ரஅன் மின் குல்லி ஐப், நபியே நாயகமே நீங்க எந்த குறையுமே இல்லாமல் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள், எந்த குறையும் இல்லை, வம்ச வழிபாடுகளையும் குறை இல்லை, உடல் ரீதியிலேயும் குறை இல்லை, அவங்க பெற்றோர்கள் விஷயத்திலையும் குறை இல்லை, எந்த குறையுமே இல்லாமல் எந்த ஒரு ஷிர்க்கும் எந்த ஒரு இணை வைப்பும் உங்களுடைய வம்ச வழிகளில் வராமலும் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள் என்பதெல்லாம் அதனுடைய பொருளிலே அடக்கமாக வரும். அடுத்து சொன்னார்கள், கண்ண கது ஹுலிக்த கமா தஷாவு, நபியே நாயகமே நீங்க எப்படி ஆசைப்பட்டீங்களோ அப்படியே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்ற வாசகம் எல்லாம் அந்த மிம்பரிலே வைத்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து நபிகள் நாயகத்தை நேரடியாக புகழுகின்றார்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதே சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, இப்பெல்லாம் பேசக்கூடாது, இதை புகழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்படி சொல்லவே இல்லை. நிறைய நபர்களுக்கு ஷிர்க்குடைய அர்த்தமே தெரியல. நிறைய நபர்களுக்கு இணை வைப்புண்டா என்னன்னே தெரியல. எதை எடுத்தாலும் இணை வைப்பு, எதை எடுத்தாலும் ஷிர்க்கு, எதை எடுத்தாலும் ஷிர்க்கு. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ஷிர்க் என்றால் என்ன தெரியுமா? அல்லாஹுவை தவிர்த்து மற்ற பொருளை அல்லாஹ் என்று சொன்னால் அது ஷிர்க், அவ்வளவுதான் முடிஞ்சு. அப்படி பார்த்தா நம்ம நிறைய ஷிர்க்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சின்ன சின்ன ஷிர்க்கு, அதாவது இணை வைப்பு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போறோம், என் உடம்ப சரியாக்க அப்படின்னு சொல்றோம். உடலுக்கு ஆரோக்கியத்தை தருபவன் அல்லாஹுவா டாக்டரா? அல்லாஹ் தானே. அப்ப டாக்டர்கிட்ட போயிட்டா அப்ப டாக்டர் மூலியமாக நம்ம ஷிர்க்கு வைக்கிறோமா? நமக்கு ஏதாவது பணம் தேவை என்றால் ஒரு மனிதர்கிட்ட போய் எனக்கு பணம் கொடுன்னு நம்ம கேட்கிறோம். நமக்கு காசு கொடுக்கறது அல்லாவா மனிதனா? அப்ப மனிதன்கிட்ட போய் நம்ம என்ன செய்யணும்? அப்ப அதனுடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் காரணங்களுக்காக வேண்டி காரியங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்ட இந்த உலகமாக இருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயம், உண்மையான தௌஹீத்வாதி என்றால் எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் நான் அல்லாஹ்விடத்துல கேட்பேன், சரியா? டாக்டர்கிட்ட போக மாட்டேன். எனக்கு பசி எடுத்தாலும் நான் அல்லாஹ்விடத்துல கேட்பேன், நான் போய் உழைக்க மாட்டேன், வீட்டுல உட்கார்ந்துட்டு இருப்பேன். எனக்கு எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்ட்ட நான் கேட்பேன். அல்லாஹ் எனக்கு வானத்தை பிளந்து கொண்டு கூரையை பொத்துக்கொண்டு உள்ளே அல்லாஹ் போடுவான் அப்படின்னு உட்கார்றான்ல, அவன் தான் உண்மையான தௌஹீத்வாதி இல்லையா? இதெல்லாம மற்ற எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு மற்றதெல்லாம் சிறுக்கு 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 அப்படிங்கிற அந்த பொருளே தெரியாமல் பேசுவது என்பது மிகப்பெரிய ஒரு அறியாமையினுடைய உச்சமாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்பார்கள், என்னவென்றால் குர்ஆன் ஓதுறது சிறந்தது தானே, இதை விட நீங்க வந்து மௌலிது ஓதுறதுக்கு வரமா அந்த நேரத்தை குர்ஆன் ஓதுறது சிறந்தது தானே அப்படின்னு. அடிப்படை விஷயமே மார்க்கமே தெரியாமல் பேசுகின்றார்கள் என்பதாகத்தான் நாம் சொல்ல வேண்டும். காரணம், மார்க்கமே சொல்வது எல்லா நேரத்திலையும் குர்ஆன் ஓதக்கூடாது, எல்லா நேரத்திலையும் குர்ஆன் ஓதக்கூடாது. ஒரு தொழுகையில நிக்கிறாரு, நின்று அந்த தொழுகையில கியாமுல குர்ஆன் ஓதப்படுது. ருக்குவுலையும் அத்தஹியாத்திலையும் குர்ஆன் ஓதலாமா? ருக்குல இருக்கும், அப்ப குர்ஆன் ஓதலாமா? கூடாது. அத்தஹியாத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம், அங்க அத்தஹியாத்துல குர்ஆன் ஓதலாமா? கூடாது. அப்ப குர்ஆன் ஓதுவதற்கென்றே சில நிபந்தனைகள் இருக்கிறது. எப்படி ஓத வேண்டும், அது எந்த இடத்தில் ஓத வேண்டும், என்ன சூழ்நிலையில் ஓத வேண்டும் என்பதெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அதை நம்ம விளங்கிக்கணும். சரி, குர்ஆன் ஓதுறது சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க, நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க, குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி பாட புத்தகங்களை படிக்க வைக்கிறாங்க. இப்ப நம்ம அவங்ககிட்டே நம்ம கேட்கிறோம், நியூஸ் பேப்பர் படிக்கிறது சிறந்ததா, குர்ஆன் படிக்கிறது சிறந்ததா?
அல்ல பள்ளி அறைகள்ல குழந்தைகளுக்கு பாட புத்தகங்களுடைய விஷயங்கள் எல்லாம் படிக்கிறது சிறந்ததா, குர்ஆன் சிறந்ததா? குர்ஆன் தான் சிறந்தது. அப்ப குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பாத, வீட்டுல வச்சு குர்ஆன் ஓத வை. அப்ப நியூஸ் பேப்பர் படிக்காத, வீட்டுல உட்கார வச்சு என்ன செய், குர்ஆன் ஓது அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக கேட்கணும் என்பதாக மடமைத்தனத்தினுடைய உச்சத்திலே கேட்கப்படக்கூடிய கேள்வி என்பதை நம்ம விளங்கணும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தெளிவாகவே சொல்லிவிட்டான் குர்ஆன்ல, உங்க புகழை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன் என்பதாக. மௌலிதுல எங்கேயாவது ரசூல்லாவை அல்லான்னு சொல்லியிருக்குமா? மௌலிதுல ரசூல்லாவை நம்ம அல்லான்னு சொல்லியிருக்கோமா? கிடையாது. மௌலிதுல ஏதாவது பெரிய பெரிய நான் சிறுக்கு அந்த டெபினிஷன் சொன்னேன்னா நான் இல்லையா, அது ஏதாவது வருதா? அதுவும் ஒண்ணும் கிடையாது. என்ன சொல்லப்படுது? மௌலிதை ஆரம்பிக்கும் போதே குர்ஆனோட தான் ஆரம்பிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ரப்பில் ஃபலக், குல் ரப்பின் நாஸ். குர்ஆன் ஓதி தான் நம்ம மௌலிதை ஆரம்பிக்கிறோம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி குர்ஆன் இன்னா ஃபத்ஹனா லக ஃபத்ஹன் முபீனா லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம் மின் தம்பிக வ மா தஅக்கர். குர்ஆனை ஓதி தான் மௌலிதை ஆரம்பிக்கிறோம். இப்ப குர்ஆன் ஓதுறது சிறந்ததா மௌலிது ஓதுறது சிறந்ததா கேட்கறாங்களா இல்லையா? குர்ஆனை ஓதி தான் அங்க மௌலிதை நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த மௌலிதுல ஃபுல்லா ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய சிறப்பு, மேலும் அல்லாஹ்வினுடைய அந்த படைப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாவற்றையும் தெளிவாக சொல்லப்படுகிறது தவிர அதுல ஷிர்க்கும் கிடையாது, அதுல முறுக்கும் கிடையாது. தாராளமாக ஓதலாம். இங்கேதான் சுபஹான மௌலிது. மௌலிதுகள் புகழ் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து பல வடிவங்கள்ல பல நாடுகள்ல இருக்கு. இந்தியாவினுடைய அமைப்புல, அதுவும் தமிழகத்துல வந்து சுபஹான மௌலிது அப்படின்னு நம்ம ஓதுறோம். மத்த மத்த இடங்கள்ல வெவ்வேறு விதமான வடிவங்கள்ல ரசூலுல்லாஹ்வே புகழப்படும் என்பதை நம்ம விளங்கணும். அப்ப புகழ்ச்சி, ரசூலுல்லாஹ்வை புகழ்வது என்பது தெல்ல தெளிவாக குர்ஆனிலேயும் அல்லாஹ் சூரத்துல் அலம் நஷ்ரஹ்ல சொல்லிட்டான். தெளிவாக அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க திருமதியில வரக்கூடிய அந்த ஹதீஸ்ல தனியா மெம்பர் அமைச்சாங்க, அதுல ஏறி நிக்க சொன்னாங்க, அதுல புகழ சொன்னாங்க, அவங்க புகழ்ந்தவங்களுக்கு ரசூலுல்லாஹ் துவாவும் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஹதீஸ்ல நமக்கு தெளிவாக அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய ஐயத்தை போக்குவதற்காக வேண்டி இந்த விஷயம் சொல்லப்பட்டது தவிர நாம் மரணிக்கின்ற வரைக்கும் ரசூலுல்லாஹை புகழ்வதற்கு நாம் ஆதாரம் கேட்கவே மாட்டோம். நமக்கு அது தேவையே கிடையாது. சந்தேகம் இல்லாத நம்ம ஆதாரம் கேட்கிறது. எங்கள் காரூணி நபி, சர்தார் நபி, சத்திய நபி, திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழ்வதற்கு நான் ஏன் ஆதாரம் கேட்கணும்? அவங்க இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லையே. ஒரு 1 லட்ச ரூபாய் கடன் கொடுத்துட்டா அவரை என்ன புகழ் புகழ்றோம் இல்லையா? கண்டகலிய தலைவர்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வந்துட்டா அவங்களுக்கு மாலையை போட்டு என்னென்ன ஸ்வீட்டுகள் வழங்கி உணவு கொடுத்து நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? இப்ப ஒண்ணுமே அற்பமான சில நபர்களுக்கு இப்படி செய்கின்ற பொழுது உலகமே வருவதற்கு காரணமாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதில் என்ன தவறு இருக்கிறது என்பதைத்தான் நாம் கேட்கின்றோம். அதைத்தான் இந்த ஹதீஸ் தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் செய்யக்கூடிய அனைத்துமே குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் நாம் செய்கின்றோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து தவறான புரிதலில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்ல புரிதலை கொடுத்து ஹிதாயத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நபிகள் நாயகத்தின் மீது அளவு கடந்த காதல் கொள்ளக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களோடு சுவனத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. கனவிலேயும் நினைவிலேயும் ரசூலுல்லாஹவை கண்டுகளிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.